Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன கபடி தான் அப்படிங்கிறீங்களா? எஸ், நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்சிங்க. நேற்று சாயல்குலியா பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ரொம்ப ரொம்ப thanks. S, அவரை பற்றின பர்ஃபார்மன்ஸ் ரைட். எனி மொமெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் வரணும். நீயும் இதை தான் சொல்லிட்டு இருக்க 2 மாதமாக ஒன்றும் காணோம் அப்படிம்பீங்க. என்ன பண்ணுறது? நானே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன், மேபி வேர்ல்டு கப் முடிஞ்சோன்னே வரும்னு நினைக்கிறேன். கிரிக்கெட் வேர்ல்டு கப் முடிஞ்சோன்னே. ஆனால் மேட்டர் 10 நாள் தானே இருக்குது வேர்ல்டு கப்பு. PKL 11 announcement வந்தே தானே ஆகணும், ரைட்? எவ்வளோ நாள் மூடி மறைச்சி வைக்க முடியும்? டெஃபினட்டாக வரும் அனௌன்ஸ்மெண்ட்டு, ரைட்? இப்போ என்ன பேச போகிற அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்லுங்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, நேற்று சாயல்குள்ள வீட்டில் நிறைய பேர் போட்டிருந்தீங்க, சார் தமிழ் தலைவாஸ் வந்து கபடி விளையாடிட்டு இருக்காங்க கட்டக்குடி கபடி டோர்னமெண்ட்டில். அதில் நாங்கள் பார்த்தோம், தர்மராஜ் cheralathan கோச் இருந்தார், ஓனர்ஸு நிறைய பேர் இருந்தாங்க. அதனால் கன்ஃபார்மாக நம்ம தர்மராஜ் cheralathan தான் அடுத்த கோச்சு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதை பற்றி வீடியோ போடுங்கன்னு நிறைய பேர் செல்லமாக கோச்சிக்கிட்டீங்க, போடலைன்னு பேசலைன்ட்டுன்னு. ஸோ நானே நிறைய பேருக்கு போட்டிருந்தேன், எனக்கு தெரியல. Let me check and come back to you. நான் செக் பண்ணிட்டு வரேன்னா அது ஞாபகமாக ஒருத்தர் இன்னைக்கு காத்தால ஸ்மிருதி மந்தானா கிரிக்கெட் 100 பற்றி போட்டிருந்தேன் கிரிக்கெட். அதில் கேட்டிருந்தார், சார் பார்த்துட்டிங்களான்னு, பார்த்துட்டிங்களா இப்போ என்னாச்சு வீடியோ செக் பண்ணிங்களான்னு. ஸோ அந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கீங்க நீங்கள் கிரிக்கெட்டில் வந்து கபடியோட சேரலனை பற்றி பேசுனேன். ஸோ இன்னமும் பேசுகிறேன்னா எப்படி? அதனால தான் சரி எனக்கு ஒரு அப்டேட்டை கொடுத்துருவோம் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தன்ட்டுன்னு. ரைட். அண்ட் தமிழ் தலைவாஸ் போன சீசனை மறந்துட வேண்டியது தான், அப்படியே அழிச்சிட வேண்டியது தான். பொரோட்டா சூரி அழிப்பார்ல கோடு மாதிரி. ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி. PKL 9 தான் இன்னும் மைண்டில் அப்படியே ஓடிட்டு இருக்கு. நானும் பார்த்தேன் அந்த மேட்சஸ்லாம். 3 மேட்ச் விளாண்டாங்க, அதில் 2 தோத்துட்டாங்க, 1 ஜெயிச்சாங்க. அண்ட் ஜோதி வடுவூர்ன்ற டீம்கிட்ட 47-38 தமிழ் தலைவாஸ் தோத்துருச்சு. அப்புறம் ஜேகே அகாடமிகிட்ட 38-35 தோத்துட்டாங்க. அப்புறம் நியூ காலேஜ்ன்ற டீம்கிட்ட 33-15 ஜெயிச்சிட்டோம். பார்த்தேன் நான் எல்லாமே சாகர், சாயல்குலியா, மோஹித், விஷால், இன்னும் கம்ப்ளீட் பீப்புள் இருந்தாங்க. அபிஷேக்லாம் இல்லை, மேபி நிறைய வேறு வேறு டீம் விளாட்றாங்க பிறகு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மர் நீங்கள் கேட்பீங்க, இவங்களாம் எதுக்கு அங்கே போய் விளையாண்டாங்கன்ட்டுன்னு. மேட்ச் ப்ராக்டிஸ் இருக்கிறது நல்லது தானே. அதுவும் நீங்கள் நம்ம சைடு இந்த சவுத்து பக்கம்லாம் போனீங்கன்னா அந்த கபடி வேறு மாதிரி இருக்கும். ஆமாம், அதாவது இன்னும் நிறையா ட்ரிக்ஸ் நீங்களாம் கற்றுக்கலாம். நீ என்ன கபடியில் விளையாடிருக்கான்னு கேட்பேன். நான் விளையாடிருக்கேன். நான் பிறந்தது என்னமோ தஞ்சாவூர் தான். நான் திருவாரூர் தான் எங்கள் ஊர். திருவாரூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர். யாராவது திருவாரூர் பீப்புள் இருந்தால் மேட்ச் கீழே பண்ணுங்கள், கமெண்ட்டில் போடுங்க. நானும் திருவாரூர் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், நம்ம ஊர் ஆச்சுன்னு. நிறையா கபடி சின்ன வயசில் விளையாடிருக்கேன். அப்புறம் துபாய் போயிட்டேன். நான் கபடி பற்றி நிறையா பார்த்துருக்கேன் அந்த இடத்துலலாம், ரியல் கபடி எப்படி விளையாடுவாங்கன்ட்டுன்னு. எனிவே, அதனால தான் இந்த திருவாரூரில் தான் நடந்து நினைக்கிறேன் இந்த கட்டக்குடி. வடுவூருங்கிறது கூட திருவாரூர்லேருந்து கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. பார்த்தேன் அதில் தர்மராஜன் cheralathan கோச் ஏன் இது வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணலன்னு நினைக்க ஒன்றும் தெரியல, இன்னும் ஃபைனலைஸ் ஆகலையா என்னன்ட்டுன்னு. இவர் தான் அடித்து சொல்லவும் முடியாது, இவர் தான் கண்டிப்பாக தர்மராஜ் தான் இருப்பார். ஏன்னா என்னென்ன சொல்லியிருக்கலாமே, இதில் மூடி மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை இல்லையா? அதே கூட வேணால் எப்போதுமே பிஸியாக இருப்பாங்க அவங்க, சோஷியல் மீடியாவில் ஏதாவது ஒரு போஸ்ட் போட்டுகிட்டே இருப்பாங்க. அப்போ இதுவும் போட்டுடலாமா, is our new கோச்னு. இது வரைக்கும் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வரல. சில பேர் போட்டிருந்தீங்க, சார் மேபி இந்த டோர்னமெண்ட் எப்படி விளாட்றாங்க பார்த்துட்டு தர்மராஜா எடுப்பாங்களா இருக்கும்னு. அப்படிப்பட்ட பிளேயரில் அவரெல்லாம் brand. Dharmaraj Cheralathan itself a brand, it's a big name. PKL ஆகட்டும், கபடி சர்க்கிளில் தெரியாத ஆளே கிடையாது தர்மராஜ் cheralathan. அவரெல்லாம் ப்ரூவ்டு, இன்னும் இனிமேல் தான் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது அவருக்கு. ஸோ இந்த கப்பு நீ ஜெயிச்சாதான் உன்னை கோச் ஆக்குவான்லாம் யாரும் அவரை கட்டாயப்படுத்திருக்க மாட்டாங்க, மாட்டவும் அதை வச்சு நீங்கள் எவாலுவேட் பண்ணவே முடியாது. இந்த கட்டக்குடி கபடியை வச்சு பா இதில் கப்பு ஜெயிச்சிட்டார்ப்பா, இவர் தான் நம்ம கோச்சுன்னு. That's a different thing, this a different thing. Any moment announcement வரும். இவர் தர்மராஜ் சேரலாதன் இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லது தான், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் வந்து is a talented player, very good player, very very experienced. இந்த மணிந்தர் சிங் இருக்கார்ல, இதில் ஹரியானா ஸ்டீலில் ஏ துசி கீ கீதா இத்தா அந்த மாதிரி அவர் எப்படி பேசுவார், மோட்டிவேட் பண்ணுற அளவுக்கு cheralathan பாவம் பண்ண முடியும். பார்ப்போம் போக போக அவர் தான் கோச் ஆகுறாங்களா இல்லையான்னு. அண்ட் பிளேயர் பர்ஃபார்மன்ஸுக்கு வருவோம். நிறைய பேர் போட்டிருந்தீங்க இந்த சாயல் குழியில், சார் சாகர் சாயல் குழியில் சரியாகவே விளையாடவே இல்லை சார், ஃபார்ம்லே இல்லை, அவங்களாம் வைக்கணுமா வேணாமான்னு ஒரு கேள்விக்குறியோட ஒருத்தர் கேட்டிருந்தார். ஒரே ஒரு பதில் மட்டும் சொல்லிடுறேன் நான். சரி, ஒன்று நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இப்போ அவங்க எல்லாருக்குமே பெரிய டோர்னமெண்ட் வருது, PKL 11, that's a huge tournament. ஐபிஎல்லுக்கு அப்புறம் பெரிய டோர்னமெண்ட்னா பிகேஎல் தான். அதில் மணி, ஃபேமு, புகழ் என்ன எல்லாமே அதில் தான் இருக்கும், உங்களுக்கு தெரியும். ஸோ அதில் எல்லோரும் ஃபிட்டாக இருக்க தான் பார்ப்பாங்க தவிர, ஸோ இந்த மாதிரி இந்த டோர்னமெண்ட் நடந்தது இல்லையா, இதில் போய் 100% போய் 120% போட்டு காட்டுறேன் பார், சூப்பர் டேக்கல் பண்ணுறேன் பார், நான் எடுக்கிறேன் பார், சூப்பர் ரைடு அப்படி பார், டுக்கி பார், ஜம்ப்பு பார், அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது பெரிய பிளேயர்ஸ்ட்ட. Because அங்கே ஏதாவது இன்ஜுரி ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, PKL 11 விளையாட முடியாது. ஸோ அது சப்கான்ஷியஸ் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்பா நம்ம பெரிய டோர்னமெண்ட் வருது. நீங்கள் ஐபிஎல்லே பாருங்களேன், பெரிய பெரிய பிளேயர்லாம் கடைசி நேரத்தில் அவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க, ரஞ்சி விளையாட மாட்டாங்க, ஃபோர்ஸ் பண்ண வேண்டியது அந்த நிறைய பேர் ரஞ்சி டிராபி விளையாடுன்னு, நீ இன்னும் ஐபிஎல் தான் விளையாடுவியான்னு. ஸோ அது மாதிரி இந்த பிகேஎல் வர நேரத்தில் அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. சாகர் சாயல்குள்ளேயே நீங்கள் இந்த டோர்னமெண்ட் வச்சு எடையே போட முடியாது, எடையும் போடாதீங்க. ஒரு tournament will not make them a bad player. ஒரு டோர்னமெண்ட்டில் சரியாக விளையாடினா அவங்க ஒன்றும் மோசமான பிளேயர் ஆகிட முடியாது. ஏன் விராட் கோலி எடுத்துக்கங்க, இந்த கிரிக்கெட் வேர்ல்ட் கப் நடக்குது, அயர்லாண்டு, யூஎஸ்ஏ, பாகிஸ்தான் மூணுக்கு எதிருமே சிங்கிள் டிஜிட்டில் அவுட் ஆகிட்டாரு. Is a bad player? No, is King Kohli, number 1 batsman in the world. So அதனால் when it matters எப்போ வேணுமோ அந்த இடத்துல அவங்க பர்ஃபார்மன்ஸை காட்டுவாங்க. அதே மாதிரி தான் சாகர் சாயல்குள்ளே என்றால். அண்ட் வேணும்னு அப்படி விளையாடாங்க நான் சொல்ல வரல, அந்த சப்கான்ஷியஸாகவே எஃபர்ட் அவங்களுக்கு வராது அவ்வளோ. ஏன்னா இப்போ எனி மூமெண்ட் டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகும் போது பவன் ஷராவத்தே பார்த்தீங்க, 5 நிமிஷம் விளையாடி குஜராத்துக்கு எதிராக விளையாடும் போது தமிழ் தலைவாஸ் வெளில உட்காண்டாரு, PKL 9ல் சொல்கிறேன். நவீன் எக்ஸ்பிரஸ் பாருங்கள். ஸோ எவ்வளோ பெரிய பெரிய நேம்ஸ் இதெல்லாம். அந்த டோர்னமெண்ட் வர்றதுனால கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்கன்னுவாங்களே, அந்த மாதிரி தான் அவங்க விளையாடினாங்க. அப்படி தான் இருக்கும். இது என்னோட opinion. Opinion differs, it matter. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் சொன்ன கருத்து கரெக்டாக இல்லை? இன்னைக்கு பாரு சூப்பர் டேக்கிள் பாரு, ஹை ஃபை எடுக்கிறேன், கால் உடைச்சாலும் பரவாயில்ல, கை உடைச்சாலும் பரவாயில்ல, யாரும் அந்த மாதிரிலாம் விளையாட மாட்டாங்க. அது என்னோட கருத்து, பார்க்கலாம். சரி, அதான் match winners any day Sagar சாயல்குள்ளே என்றால் இன்னும் என்னதான் நம்ம டோர்னமெண்ட் போன சீசன் குவாலிஃபை ஆகலைனாலும் ரெண்டு பேருமே 60 பாயிண்ட்டுக்கு மேலே எடுத்திருக்காங்க. ஸோ சாதாரண பிளேயரான சாகர் அண்ட் சாயல்குள்ளியா கார்னர் கவர் தான் நம்ம யோசிக்கணும் இப்போ. அதுக்கெல்லாம் நம்ம அப்புறம் யோசிப்போம். கவர் யாரை பற்றி சொல்கிறேன்னு தெரியும் உங்களுக்கு, அதுக்கப்புறம் வரலாம். ஸோ இப்போதைக்கு இதுதான் டக்குன்னு ஒரு அப்டேட் கொடுத்துறோம். தர்மராஜ cheralathan அவர் வந்தாருன்னா சந்தோஷம், very good, welcome on board சொல்லிடலாம். சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் ஒரு வாரமாக அவர் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. தமிழ் தலைவாஸ் அவ்வளோ போஸ்ட் வரவே இல்லை. நீங்கள் ஏன் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். பொதுவாக ஆக்டிவாக இருக்கும். ஒருவேளை இந்த டோர்னமெண்ட் போனதுனால எல்லாம் பிஸியாக இருக்காங்களோன்னு தெரியல. ரைட், கடகடன்னு கொஞ்சம் ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துடலாம்னு நினச்சேன், நான் கொடுத்துட்டேன். உங்கள் பர்ஃபார்மன்ஸை பற்றி சொல்லிட்டேன், ஏன் டிப்பாச்சு உங்கள் பர்ஃபார்மன்ஸ், கோச் வர வர இல்லைன்னு சொல்லிட்டேன். உங்கள் கருத்து தான் எனக்கு ரொம்ப முக்கியம். என்ன இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். புரிய பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.